ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது குட்டீஸ்ங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை பணியாரம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இடித்து சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பொருளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, ஜீரகத்தை இடித்ததை சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை, குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அதாவது உப்பு வந்து கொஞ்சம்னா தேவைக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி ஆம்லேட்டு, முட்டை பொரியல்னு செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை பொடி சேர்த்துருக்கனால இன்ஸ்டண்ட்டாக நமக்கு குழந்தைகளுக்கு எனர்ஜி கிடைக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டேன். இந்த முட்டை பணியாரத்துக்கு டொமேட்டோ சாஸ் அல்லது மயனீஸ் தொட்டு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு குழிப்பணியார சட்டி வச்சுருக்கேங்க. வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டை பணியாரங்கிறதுனால சீக்கிரம் கருகிடும். கருகிட்டால் நமக்கு டேஸ்ட் வராதுங்க. நல்லா பொன்னிறமாக எடுக்கணுன்னா அனலை கம்மி பண்ணிவிட்டு இது போல் நம்ம எல்லா பக்கமும் எண்ணெயை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நம்ம நடுக்குழியில் ஊற்றக்கூடாதுங்க. நடுக்குழியில் நம்ம ஊற்றிட்டோன்னா சீக்கிரம் வெந்துடும், கருகிடும். அதனால் நம்ம சுற்றிலும் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு கடைசியாக நம்ம நடுவில் நம்ம முட்டை பணியாரத்தை ஊற்றிக்கலாம். இப்போ இது போல் நம்ம எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. எப்பொழுதும் போல் நம்ம முட்டையை அவிச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா முட்டை பொரியலாக சாப்பிடுவோம், இல்லை முட்டை தொக்கு வச்சு கூட சாப்பிடுவோங்க. இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்குங்க. நமக்கு பொட்டுக்கடலை பொடி இதில் சேர்த்துருக்கனால எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். இது போல் நம்ம லஞ்சுக்கு செஞ்சு வச்சா தொட்டுக்கையாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டைம் செஞ்சோம்னா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாங்க. இந்த முட்டை பணியாரத்துக்கு டொமேட்டோ சாஸு மைனஸ் இருந்ததுன்னா நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அசத்தலாக இருக்குங்க.
ஹோட்டலில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் கிடைக்காது. அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி நல்லா புசு புசுன்னு இந்த முட்டை பணியாரத்தை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டேன். இப்போ நான் அடுத்த பேட்சு போட்டிருக்கேங்க. குழிப்பணியாரத்தை ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா புசு புசுன்னு குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது போல் நம்ம செஞ்சு வைக்கலாம். வீட்டில் ஒன்றுமே இல்லாதப்ப கூட முட்டை இருந்ததுன்னா இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு நாக்கிலேயே இருக்குங்க. இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.